நேயர்களுக்கு வணக்கம். தற்போது தமிழகத்தில் தொடர்ந்து நடந்து வரக்கூடிய இளைஞர்களுடைய தவறான செயல்பாடுகளும், தற்போது திருத்தணியில் நடந்த ஒரு தொடர்வண்டியில் நடந்த செயல்பாடுகளும் மற்றும் விருதுநகரில் சிறுவர்கள் கஞ்சா போதையில் ஏற்படுத்திய செயல்பாடுகளும் குறித்து அமமுக கட்சியினுடைய கமுதி மேற்கு ஒன்றிய செயலாளரும் மற்றும் வழக்கறிஞருமான சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோடு சிறந்த ஒரு கர கலந்துரையாடலை தொடங்குகிறோம். தற்போது அவர்களிடம் நமது சிறப்பு பேட்டியினை தொடங்குவோம். உங்கள் எங்களுடைய வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் திருத்தணி டு சென்னை செல்லக்கூடிய பேருந்தில் கஞ்சா போதையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வடமாநில இளைஞர் ஒருவரை ஆயுதங்களால் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி விருதுநகரில் விவரங்களே தெரியாத ஒரு சின்ன சிறுவர்கள், அதைவிட குறை வயது உள்ள சிறுவர்களை கஞ்சா போதையில் தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது எந்த அளவில் இருக்குது தமிழகத்தினுடைய நிலையும் சட்ட ஒழுங்கும் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழகத்தில் வந்து உங்களுக்கு கஞ்சாவோட புழக்கம் வந்து அதிகமாக இருக்கிறது. அதாவது போதைப்பொருள் கஞ்சா மட்டும் இல்லாமல் மெத்தபெட்டமைன்லாம் சொல்கிறாங்க. அதோட போதைப் பொருளோட புழக்க வழக்கம் பழக்க அதாவது பழக்கங்களும் சரி புழக்கங்களும் சரி அதிகமாக இருக்குது. அது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம இன்னும் வலிமையான சட்டத்தை வச்சு தான் நம்ம இது பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஒரு இந்த கஞ்சா ரிலேட்டடாக ஒரு போலீஸ்கிட்ட நம்ம ஒரு எஸ்ஐட்ட நம்ம அதை பற்றி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா நம்ம வந்து ஒரு அளவுக்கு தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுது, திருப்பி திருப்பி அஃபென்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே நேரத்தில் அவங்கள ஒரு லெவலுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணும்போது நம்மளோட பர்சனலாக அவன் நம்மளோட ஒரு மோட்டிவ் மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு பயம் வரக்கூடிய சூழ்நிலை இங்கே வந்து உருவாயிடுச்சு. தமிழ்நாடு மட்டும்னு நான் சொல்லலை, அதர் ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி இருக்குங்கிற நியூஸ்லாம் வருது. ஆனால் வந்து இது வந்து ஒரு இளைஞர்களோட எதிர்காலத்தை முழுமையாக சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுக்கு வந்து சட்டங்களை கடுமையாக்கினா மட்டும்தான் இதை வந்து ஒழிக்க முடியும். நம்ம கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டே இருக்குது. கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை நினைக்கிறேன், அப்போ கொண்டு வந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு வந்து லிக்யூர்ஸ் அந்த பாட்டில் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல அவங்க வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஐம்பதாயிரம்லேருந்து ஒரு லட்சம் ஒரு குறிப்பிட்ட பாட்டில் வச்சுருந்தா, அதுக்கடுத்து ஒரு லட்சம் டு ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம் டு மூணு லட்சம் வரைக்கும் நமக்கு ஃபைன் நம்ம அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதை வந்து நமக்கு அந்த தண்டனைகளையும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப் டு செவன் இயர்ஸ் வரைக்கும் நினைக்கிறேன், அது வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த விஷயம் பண்ணதுலேருந்து இந்த நம்ம பிளாக்ல வந்து பாட்டில் விற்கிறவங்க இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஓரளவு எனக்கு குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது. ஒரு பயம் வந்திருக்கு, அந்த செயலை செய்கிறவங்க மத்தியில் ஒரு பயம் வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வராமல் இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் சின்ன பசங்களை வந்து நம்ம முதல்ல நம்ம ஒரு சமூகத்தில் வந்து முதல்ல ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. ஒரு ஒரு தெய்வம்னா ஒரு பயம், ஒரு மரியாதை, பெரியவங்களை பார்த்தா மரியாதை இதெல்லாம் இருந்துச்சு. என்னைக்கு நம்ம அடுத்த வீட்டு பிள்ளைய நம்ம ஒருத்தவங்க கண்டிக்கும் போது என் பிள்ளைய நீ ஏன் கண்டிக்கிற அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சோமோ அன்னையிலிருந்து இந்த சமூகத்தில் ஒழுக்கக்கேடான நிகழ்ச்சிகள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. நான்லாம் சின்ன வயசுல நான் ஒரு கமுதியில் இருக்கேன்னா, நான் ஒரு பஜார் பக்கம் போகிறேன்னா யாராவது ஒரு சொந்தக்காரவங்களோ அல்லது பெரிய ஆளுங்களோ பார்த்துட்டா ஐயோ இவர் போய் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவாரோ அப்படின்னு நம்ம பயப்படுவோம். இப்போ அப்படி கிடையாது. அப்படியே அந்த பெரிய ஆள் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொன்னா கூட அவங்க என்ன இது பண்றாங்கன்னா, என் பிள்ளை எனக்கு கண்டிக்க தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு இந்த வார்த்தைகளை அடுத்தவங்களை கண்டிக்கிறத நம்ம என்னைக்கு எதிர்த்து கேள்வி கேட்டு நம்ம பிள்ளைகளை காப்பாத்துறோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு தவறான செயலை செஞ்சோமோ அன்னையிலிருந்து இந்த சமூகம் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அதை இனிமேல் நம்ம இனிமேல் அதை செய்யக்கூடாது. அந்த ஒருத்தவங்க கண்டிக்கிறாங்கன்னா ஓகே, அதில் உண்மைத்தன்மை என்ன இருக்கு, நம்ம பையன் தப்பு செஞ்சானா அப்படிங்கிறத ஆராயணும் அப்படின்னு அப்படிங்கிறதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். கடுமையான சட்டம் மூலியமாக தான் நம்ம இதை பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
உங்களுடைய கருத்து நல்ல முறையில் இருந்தது. இந்த சம்பவங்கள், இது போன்ற தொடர் சம்பவங்களுக்கு அரசின் மீது எதுவும் குறைகள் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, இந்த அரசு அந்த அரசு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே வந்து ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜ். இப்போ இதுக்கு முன்னாடி அரசு இருந்ததுல ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜ் கூட இருந்திருக்கலாம், அதுக்குரிய ஒரு இன்குபேஷன் பீரியடாக கூட இருந்திருக்கலாம். இந்த அரசு வந்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு வளர்ந்து வந்திருக்கலாம். அதை நம்ம குறை சொல்லி இது பண்ண முடியாது. சட்டங்களை கடுமையாக்கணும், அதுதான் என்னோட கருத்து. இந்த அரசு அந்த அரசுன்னு குறை சொல்றதுக்கு வேலை இல்லை. ஏன்னா அதே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அதே போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்குது, அதே சட்டம் தான் இருக்குது. யாரோ இப்போ சிஎம் இருக்காரு அப்படின்னா நீ இந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் அடிச்சு அந்த கஞ்சா விற்கிறவங்கள கைது செய்யாத, அந்த இவங்க இது பண்ணுறத விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் சட்டங்களை இன்னும் கடுமையாக்கி இன்னும் வந்து இதுக்குன்னு சில போலீஸ் ஸ்டேஷன்ஸும் சரி கோர்ட்ஸும் சரி இதுக்குன்னு ஸ்பெஷலாக கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்குன்னு நம்ம செயல்படுத்தும் போது தான் அந்த கஞ்சா மற்ற போதைப்பொருள் விநியோகம் மற்றும் புழக்கத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இப்போ எதிர்கால தமிழக இதே நிலை நிலை நடந்தால் எதிர்கால தமிழகத்தினுடைய நிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது அதாவது இதை கட்டுப்படுத்த முடியாத சூழல் ஏற்படுத்தும் பொழுது எதிர்கால தமிழகத்தினுடைய நிலை மற்றும் இளைஞர்களுடைய நிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எதிர்காலம் வந்து கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து வீணாக தான் போவாங்க. நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா கேரளா தான் பெரிய வந்து எஜுகேஷனில் வந்து அதிகமான பர்சன்டேஜ் மக்கள் வந்து எஜுகேட்டட் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து தவறு. ஆக்சுவலி நம்ம பாப்புலேஷன் வைஸ் பார்த்தோம்னா தமிழ்நாடு அவங்களோட நம்ம அதிகமாகவே எஜுகேட்டட் பீப்புள்ஸ் அதிகமான கவுண்டில் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த விஷயங்களை பாதிக்குது. அதே டைமில் ஃபர்தராக ஆல் ஓவர் இந்தியா லெவலில் நம்மளுடைய தாக்கம் வந்து தமிழர்களுடைய தாக்கம் வந்து குறையும் இன் ஃபியூச்சர். அதாவது இளைஞர்கள் பற்றி நம்ம யோசிக்கும் போது இனி வரும் காலங்களில் நம்ம டாக்டர்ஸ் அப்படின்னா தமிழ்நாடு டாக்டர்ஸ் இவங்க தான் வந்து மெடிசனல் ஃபீல்டில் அவங்க தான் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் இனி வரும் காலங்களில் நமக்கு குறையக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது இந்த போதைப்பொருள் புழக்கங்களால்.
நன்றி. உங்களுடைய மேலான கருத்துக்களை நேரங்களை எங்களுக்காக ஒதுக்கி பதிந்ததுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.